முத்திய வெண்டைக்காய்க்குள் இவ்வளவு மருத்துவ குணங்களா? இனிமேல் மூட்டு வலிக்கு இது போதும். முன்பெல்லாம் இதுதான் மருந்தாம். மூட்டு வலி என்பது இப்போது வயதானவர்கள் மட்டுமின்றி இளைஞர்களையும் அதிகமாக பாதித்து வருகிறது. கணினி முன் நீண்ட நேரம் அமர்வது, சரியான உடற்பயிற்சி இல்லாதது, தூக்க குறைபாடு, சரியான ஊட்டச்சத்து இல்லாதது போன்றவை இதற்கான காரணங்களில் சில. மிக எளிமையானது ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு இயற்கை மருந்தை இப்போது பார்க்கலாம். முதலில் 5 வெண்டைக்காய்களை எடுத்து அவற்றின் காம்புகளை நன்றாக நறுக்க வேண்டும். பிறகு அந்த வெண்டைக்காயையும் நறுக்கி மிக்சியில் போட வேண்டும். இதில் ஒரு சிறிய துண்டு இஞ்சி சேர்க்கவும். இதில் சிறிதளவு கருப்பு உளுந்தையும் சேர்க்க வேண்டும். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இது மென்மையான பேஸ்டை வடிவத்தில் இருக்க வேண்டும். இந்த அரைத்த கலவையில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். இந்த கலவைதான் மூட்டுவலி மற்றும் வீக்கம் குறையச் செய்யும் சக்தி வாய்ந்த மருந்து. இந்த கலவையை சிறிதளவு நல்லெண்ணெயோ அல்லது கடுகு எண்ணெயோ சேர்த்து வலி மற்றும் வீக்கம் உள்ள இடத்தில் மெதுவாக தடவ வேண்டும். தினம் இரவிலும் அதிக வலியுள்ள நேரங்களில் தடவுவது சிறந்தது. வெண்டைக்காய், இஞ்சி, கருப்பு உளுந்து, மஞ்சள் ஆகியவை அனைத்தும் உடலுக்கு பலனளிக்கும் இயற்கை பொருளாகும். இதனை வெளிப்புறமாக பயன்படுத்தும் போது அவை மூட்டு அருகிலுள்ள சதைகள் மற்றும் எலும்புகளில் உறுதியை ஏற்படுத்தி வலியை குறைக்கின்றன. மருந்துகள் இல்லாமல் மூட்டு வலிக்கான தீர்வை வீட்டிலேயே பெறலாம் என்பது உண்மையாக இருக்கிறது. ஆனால் இந்த இயற்கை வைத்தியத்தை தொடர்ந்து வாரம் 3 முறை செய்தால் நன்கு பலன் தரும். பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை மருந்தான இது நம் பாட்டி காலத்திலேயே பரவலாக பயன்படுத்தப்பட்ட நம்பகமான முறையாகும். தற்போது மாற்றமடைந்த வாழ்க்கை முறையிலும் இதனை தொடர்ந்து பயன்படுத்துவது சால சிறந்தது.
முட்டியில் வலி இருக்குது, மூட்டில் வலி இருக்குது, அதே மாதிரி மூட்டில் வீக்கமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெண்டைக்காய் 3 எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய காம்புகளை வந்து நம்ம நீக்கிட்டு நடுவில் இந்த மாதிரி கீரல் போட்டு இதை வந்து நம்ம 8 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் ஊற வச்சு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை குடிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அது கூடவே நம்ம இப்போ பண்ணுற மெத்தடையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. 4லேருந்து 5 வெண்டைக்காய் எடுத்துட்டு அதே மாதிரி தான் காம்பு எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் முத்தின வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம நேரடியாக இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிடலாம். போனுடைய ஹெல்த்துக்கு வெண்டைக்காய் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஃபைபர் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு நம்ம இஞ்சியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து போனை ஸ்ட்ரென்த் ஆக்குறதுக்கும் இறுக்கமாக போனை ஆக்குறதுக்கும் இது ரெண்டுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா வெண்டைக்காலேயே உங்களுக்கு அதிகமான தண்ணி சத்து இருக்கிறனால நம்ம வந்து அதை சேர்க்க தேவையில்லை. மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிடுங்க. இது கூடவே நமக்கு பார்த்தீங்கன்னா டர்மரிக், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை இதை சேர்த்துக்கலாம். இதோடைய மேஜிக்கே வேற லெவலில் இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா, இல்லாட்டி கடுகு எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா காலில் எடுத்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டு வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல லைட்டாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இதை வந்து நம்ம எடுத்து நேரடியாக காலில் போடலாம். வலி இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வீக்கங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நீங்கள் இதை செஞ்சு நீங்கள் தடவிட்டு வாங்க. உங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்கு 2-3 தடவை ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சிம்பிளான மெத்தடு தான் இது. நீங்கள் எப்போல்லாம் இதை செய்கிறீங்களோ, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 3 வெண்டைக்காவை எடுத்து 8 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல